நன்றி உமக்கு நன்றி இயேசுவே, நன்றி உமக்கு நன்றி. அப்பா பிதாவே, அன்பான தேவா, அருமை இரட்சகரே, ஆவியானவரே. அப்பா பிதாவே, அன்பான தேவா, அருமை இரட்சகரே, ஆவியானவரே. அப்பா பிதாவே, அன்பான தேவா, அருமை இரட்சகரே, ஆவியானவரே. எங்கோ நான் வாழ்ந்தேன், அறியாமல் அலைந்தேன், என் நேசர் தேடி வந்தீர். எங்கோ நான் வாழ்ந்தேன், அறியாமல் அலைந்தேன், என் நேசர் தேடி வந்தீர். நெஞ்சார அணைத்து முத்தங்கள் கொடுத்து நிழலாய் மாறிவிட்டீர். நெஞ்சார அணைத்து முத்தங்கள் கொடுத்து நிழலாய் மாறிவிட்டீர். கைகளை மேலே உயர்த்தி நன்றி உமக்கு நன்றி, நன்றி உமக்கு நன்றி. அப்பா பிதாவே, அன்பான தேவா, அருமை இரட்சகரே, ஆவியானவரே. அப்பா பிதாவே, அன்பான தேவா, அருமை இரட்சகரே, ஆவியானவரே.
யோவான் பதினைந்து பத்து. என் அன்பில் நிலைத்திருங்கள். இறைவனேசுவில் அன்பிற்குரியவர்களே, இன்று அன்பிற்காக ஏங்காத மனிதர்கள் இவ்வுலகில் இல்லை. ஒவ்வொரு மனிதர்களுமே அன்பிற்காக ஏங்கிக் கொண்டுதான் இருக்கின்றோம். நம்மை எல்லோரும் அன்பு செய்ய வேண்டும் என்று பலவிதமான எதிர்பார்ப்புகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாம், அதேபோல நாமும் பிறரை அன்பு செய்கின்றோமா என்ற கேள்வியை நம்முடைய உள்ளத்தில் எழுப்பி பார்த்தால் அது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகவே இருந்து கொண்டிருக்கும். ஏனென்றால் நாம் எப்பொழுதுமே பெறுவதற்கு ஆசைப்படுகின்றோம், ஆனால் கொடுப்பதற்கு விரும்புவதில்லை. ஆனால் இன்றைய அந்த இறை வார்த்தை ஆண்டவர் பெறுவதை விட கொடுப்பதில்தான் அதிக ஆர்வம் காட்டுகின்றார் என்பதனை நமக்கு தெளிவாக எடுத்து காட்டுகின்றது. எல்லோரும் என்னை அன்பு செய்ய வேண்டும், ஆனால் நான் எல்லோரையும் அன்பு செய்ய மாட்டேன் என்ற மனநிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம் அனைவரையுமே என்னுடைய அன்பில் நிலைத்திருங்கள் என்று ஆண்டவர் அழைப்பு கொடுக்கின்றார். அவருடைய அன்பில் நிலைத்திருக்க நம்மை அழைக்கின்றார். அவ்வாறு அவருடைய அன்பில் நிலைத்திருக்க அழைப்பு பெறக்கூடிய நாம் எவ்வளவு தூரம் அந்த அன்பை ஏற்கப் போகின்றோம், அந்த அன்பை ஏற்று வாழப் போகின்றோம் என்பதனை இந்த நேரத்தில் சிந்தித்து பார்ப்போம் அன்பிற்குரியவர்களே. இவ்வாறு ஆண்டவரிடமிருந்து பெறக்கூடிய ஒவ்வொன்றையுமே நாம் நமக்குள் வைத்து கொள்ளாமல் அதை பிறரோடு பகிர்ந்து கொள்ளும்போது அது நம்முடைய வாழ்வில் அதிகரித்து கொண்டே இருக்கும். ஆம் அன்பிற்குரியவர்களே, ஆண்டவரிடமிருந்து பெற்ற அன்பை பிறரோடு பகிர்ந்து கொண்டு வாழ்வோம். ஆண்டவருடைய அன்பில் நாம் எந்நாளும் நிலைத்திருக்க வேண்டுமென்றால் அவர் எவ்வளவு தூரம் நம் மீது அன்பு செலுத்துகின்றாரோ அதே போல நாமும் அனைவரிடமும் அன்பு செலுத்துவோம். அவ்வாறு நாம் செலுத்தக்கூடிய அந்த அன்பின் வழியாக கடவுள் எவ்வளவு தூரம் அன்பாய் இருக்கின்றார் என்பதனை அனைவரும் அறிந்து கொள்வார்கள். அறிந்து கொள்ளக்கூடிய ஒவ்வொருவருமே அந்த ஆண்டவருடைய அன்பை தங்களுடைய வாழ்விலும் உணர வேண்டும் என்று விரும்பக்கூடியவர்களாக மாறுவார்கள். அவ்வாறு மாறக்கூடியவர்கள் ஆண்டவருடைய அன்பை சுவைப்பார்கள். சுவைக்கக்கூடிய ஒவ்வொருவருமே அந்த அன்பில் என்றும் நிலைத்திருப்பார்கள். அவ்வாறாக நாம் பெற்றுக்கொண்ட அன்பை பிறரோடு பகிர்ந்து கொண்டு வாழ்வதனால் அனைவருமே அந்த ஆண்டவருடைய அன்பை பெறுவதற்கு அது மிகவும் உதவியாக இருக்கின்றது, துணையாக இருக்கின்றது. ஆம் இறைவனேசுவில் அன்பிற்குரியவர்களே, நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் எவ்வளவு தூரம் நாம் தனிமையை உணர்ந்திருக்கின்றோம். யாருமில்லாத சூழல், உறவினர்கள் கைவிட்ட ஒரு நிலை, யாரும் ஆதரவாக இல்லாத ஒரு நிலை, யார் நமக்கு துணையாக இருப்பார், யார் நம்மை வழிநடத்துவார் என்ற பலவிதமான கேள்விகளோடு தனிமையை உணர்ந்து கொண்டிருந்த அந்த தருணங்களிலெல்லாம் ஆண்டவர், நான் இருக்கின்றேன், நான் உன்னை என்னாலும் அன்பு செய்து கொண்டிருக்கின்றேன், நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன், நான் உனக்கு அரணாக இருக்கின்றேன் என்று நம்முடைய வாழ்க்கையில் பல நிலைகளில் அந்த ஆண்டவர் நமக்கு துணையாக இருந்திருக்கின்றார், நம்மை அன்பு செய்து கொண்டே இருக்கின்றார். அந்த தனிமையை உணராத அளவுக்கு அவர் தன்னுடைய உடனிருப்பை நமக்கு நிறைவாக கொடுத்து கொண்டிருக்கின்றார். அவ்வாறு தன்னுடைய உடனிருப்பை நிறைவாக கொடுப்பதற்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய ஒன்று என்னவென்றால், அது அவர் நம் மீது கொண்டிருக்கக்கூடிய அந்த அன்பு. அந்த அன்பில் நிலைத்து வாழ நமக்கு அழைப்பு கொடுக்கின்றார். ஆம், இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, எல்லோரும் கண்களை மூடி அந்த ஆண்டவரை நோக்கி மன்றாடுவோம். அன்பின் நிறைவா, ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்க்கையில் உமது அன்பை உணர்ந்து கொண்டிருக்கின்றோம். நீர் எவ்வளவு தூரம் எங்கள் மீது அன்பு செலுத்தி கொண்டிருக்கின்றீர், உம்முடைய அன்பில் எவ்வளவு தூரம் எங்களை நிலைத்திருக்கச் செய்கின்றீர் என்பதனை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆண்டவரே, அந்த அன்பிற்கு உண்மையுள்ளவர்களாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா என்ற கேள்வியை நாங்கள் இந்த நேரத்தில் சிந்தித்து பார்க்கின்றோம். எதிர்பார்ப்பற்ற உமது அன்பை பெறக்கூடிய நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் என்னாலும் அந்த அன்பில் நிலைத்திருக்கக்கூடியவர்களாகவும், அதே வேளையில் நாங்கள் உம்மிடமிருந்து பெற்ற அந்த அன்பை இந்த சமூகத்தில் எங்களுடன் வாழக்கூடிய சகோதர சகோதரிகளிடம் பகிர்ந்து கொண்டு வாழக்கூடியவர்களாகவும் வாழ தேவையான அந்த ஆசிர்வாதங்களை நிறைவாக கொடுத்து எங்களுடைய வாழ்வில் எங்களை வழி நடத்தியருளும் நல்ல பிதாவே, ஆமேன்.
கட்டப்பட்ட மனிதரெல்லாம்
ஆமென்.
கட்டவிழ்க்கப்பட வேண்டும்.
இயேசுவே.
காயப்பட்ட மனிதரெல்லாம் கல்வாரி வர வேண்டும்.
பரிசுத்தரே.
கர்த்தர் உம்மை காண வேண்டும்.
கட்டப்பட்ட மனிதரெல்லாம் கட்டவிழ்க்கப்பட வேண்டும். கட்டப்பட்ட மனிதரெல்லாம் கட்டவிழ்க்கப்பட வேண்டும். காயப்பட்ட மனிதரெல்லாம் கல்வாரி வர வேண்டும். கர்த்தர் உம்மை காண வேண்டும். காயப்பட்ட மனிதரெல்லாம் கல்வாரி வர வேண்டும். கர்த்தர் உம்மை காண வேண்டும். தேவா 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 தேவா. எழுப்புதல் தீ பரவட்டுமே, எங்கும் பற்றி எரியட்டுமே. எழுப்புதல் தீ பரவட்டுமே, எங்கும் பற்றி எரியட்டுமே. எங்கும் பற்றி எரியட்டுமே, எங்கும் பற்றி எரியட்டுமே. கட்டப்பட்ட மனிதரெல்லாம் கட்டவிழ்க்கப்பட வேண்டும். கட்டப்பட்ட மனிதரெல்லாம் கட்டவிழ்க்கப்பட வேண்டும்.